ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். என்னங்க, இப்போ உள்ள காலகட்டத்தில் எந்த ஒரு ஆண்களை கேட்டாலும் நீங்கள் உங்கள் மனைவி கிட்ட அன்பாக இருக்கீங்களா அப்படின்னு கேட்டால் எல்லார்கிட்டையும் இருந்து வர பதில் என்ன அப்படின்னா, அவகிட்ட அன்பாக இருக்கிறதா, அவகிட்ட மனுஷன் பேசுவானா அப்படிங்கிற மாதிரியான பதில்கள் தான் வருது. ஏன்னா காலம் அப்படி இருக்குது. அன்பு தணிந்து போகிற இந்த கடைசி காலத்தில் தான் வாழ்கிறோம். கணவன் மனைவிக்குள்ள கூட அன்பு இல்லாத ஒரு சூழ்நிலை இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இதுக்கு தான் வேதத்தில் ஒரு வசனம் போட்டிருக்குது, அப்படியே புருஷர்களும் தங்கள் மனைவிகளை தங்கள் சொந்த சரீரமாக பாவித்து அவர்களில் அன்பு கூற வேண்டும். மனைவியில் அன்பு கூறுகிறவன் தன்னிலே தான் அன்பு கூறுகிறான் அப்படின்னு போட்டிருக்குது. தன் சொந்த மாம்சத்தை பகைத்தவன் ஒருவனும் இல்லை. கர்த்தர் எப்படி ஒரு சபையை போசிக்கிறாரோ அது போல மனுஷன் ஒவ்வொருவனும் தன்னுடைய சரீரத்தை போசிக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. ஆமாங்க, உங்களுடைய மனைவி அப்படிங்கிறவங்க உங்களுடைய சரீரத்திலிருந்து எடுக்கப்பட்ட உங்களுக்காக படைக்கப்பட்ட ஒரு உயிர் தான். ஆனால் அநேக நேரத்தில் அதை நம்ம உணர்றதே இல்லை. அவ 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 இஷ்டப்படி இருக்கிறா, நாம் நம்ம இஷ்டப்படி இருப்போம்னு சொல்லிட்டு குடும்பத்தில் ஒரு அன்பில்லாத ஒரு சூழ்நிலை இருக்க போய் தான் பிள்ளைகளுடைய எதிர்காலம் அநேக நேரத்தில் கேள்விக்குறியாயிட்டிருக்குது. பிள்ளைகளுக்கு நாம் முன்மாதிரியாக இருக்கணும் அப்படின்னா கணவன் மனைவிலையும் மனைவி கணவன்லையும் அன்பு கூறுகிறவர்களாக இருக்கணும். இது போல தான் தன்னுடைய சொந்த சரீரமாக இருக்கிற மனைவியில் அன்பு கூறுறது ஒவ்வொரு புருஷர்களுடைய கடமையாக இருக்குது. Thank you. God bless you.